ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம், கண்மணி அன்புடன் தொல்லை என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். கண்மணி அன்புடன் தொல்லை இன்றைக்கி என்ன போடுறாங்க அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா, கண்மணியை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா பாட்டி வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் பாட்டியும் க அன்போட அப்பாவும் பிளான் பண்ணுறாங்க. எப்படியாவது இவள் நிறைய கோடீஸ்வரி, இவளை மருமகள் ஆக்கிட்டான்னா கண்மணியை அடித்து விரட்டிடலாம், கோடீஸ்வரர் விட்டு இவளோட கம்பெனி நம்ம கம்பெனி சேர்ந்துரும் சொல்லி பண்ணுறாங்க. இப்போ கிராமத்துக்கு போயிட்டு வந்ததுலேருந்து வெண்ணிலா வந்து ஒன்று தெரிஞ்சுக்கிட்டாங்க. அன்பு வந்து கண்மணி நினச்சி அவகிட்ட போய் ஓவராக வந்து வலியறது பேசுறது வைக்கிறது நினச்ச உடனே, ஓஹோ நம்மளை வந்து இவ இன்னமும் காதலிக்கிறாரு, இன்னமும் வந்து மறக்கலை, அதனால தான் கண்மணியை வந்து தன்னுடைய மனைவியாக அவர் ஏற்றுக்க மாட்டேங்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்கிறதுனால தான் என்ன ஆச்சு அப்படின்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து அவர் காதலை சொல்லியிருக்காரு, நம்ம மேலே அவர் உயிராக இருக்கார். பாட்டி மாமா சொல்கிற மாதிரி நாம ஏன் வந்து கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், தினேஷ் பின்னால் ஓடி எவ்வளோ கஷ்டப்படுறான், அன்பு தானே காப்பாற்றுறான், நம்ம ஏன் இவரை கல்யாணம் பண்ணிட்டு வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கக்கூடாது, அன்பு ஒரு கோடீஸ்வர பையன் தான், நல்ல பையனாக தானே இருக்கார் அப்படின்னு சொல்லி மனசில் வந்து எண்ணம் வந்துருச்சு. அதனால் அவரும் குணம் மாறிட்டாங்க. சரி, கண்மணியும் வந்து பார்த்தீங்கன்னா வாழலை, அவள் தனியாக தான் இருக்கா, அன்புக்கு நம்ம தான் வந்து பிடிச்சிருக்கு, அப்போ ஏன் நம்ம ஏன் வந்து இவர் கூட சந்தோஷமாக கல்யாணம் பண்ணிட்டு வாழக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டாங்க. உடனே பாட்டி வந்து சொல்கிறாங்க, நீ ஏன் வந்து அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா சரி அப்படின்னு சொல்லி வெண்ணிலா வந்து சிரிக்கிறாங்க. என்ன இனிமேல் மாமான்னு கூப்பிடணும் என்ன அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இனிமேல் இந்த வீட்டு மருமக நீ தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே சமயம் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து சொல்கிறாரு, இவ கண்மணின்னு நினச்சி சொன்னதை பொருளாக வந்து அண்ணன் வந்து சந்தோஷப்படுறாரு. கண்மணின்னு நினச்சி எல்லா விஷயத்தையும் வெண்ணிலா கிட்ட தான் வந்து சொல்லியிருக்காரு. உடனே சந்தோஷப்படுறாரு. இந்த பாரு, நீங்கள் ரெண்டு பேரும் சேருவீங்கன்னு எனக்கு தெரியும், உனக்கு பாசம் வந்துட்டு தெரியும், சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொல்கிறாரு. சரி அப்படி சொல்கிறாரு. அவள் அண்ணனுக்கு வந்து தெரியும் இவன் கண்மணியை வந்து காதலிக்க ஆரம்பிச்சிட்டான்னு. அவங்க அம்மாவுக்கு வந்து தெரியும், பாட்டி தாத்தா ஏதோ பிளான் பண்ணுறாங்க, பாட்டி இந்த புருஷனும் ஏதோ பிளான் பண்ணுறாங்க அப்படின்னு வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் இங்கே வந்து காட்டுறாங்க, இன்றைக்கி வந்து புதுசாக ஒரு மேனேஜரை போட்டிருக்கோன்னு சொல்கிறாங்க. எனக்கு கால் வலிக்குதுன்னு சொல்கிறா கண்மணி. கால் வலின்னா சும்மா இருக்காது, டாக்டர்கிட்ட காட்டணும் என்ன அப்படி சொல்லி சத்தம் போடுறாரு. அதுக்கப்புறம் சரி அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நேரம் என்ன ஆச்சு அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நாளாக நான் அந்த சீரியல் வந்து பார்க்கவே இல்லை. இன்றைக்கி தான் வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூ வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாறு நாள் ஆச்சு நான் பார்த்தே. வந்து போன வாரத்துக்கு அப்புறம் நாலு அஞ்சு நாளாக வந்து பார்க்கவே இல்லை. ஊருக்கு போனதால் அதுக்கப்புறம் டயர்டாக இருந்து பார்க்கறதுக்கு டைமே எனக்கு வந்து கிடைக்கல. இப்போ வந்து வந்து சொல்கிறாங்க சரி சொல்லிட்டு புதுசாக ஒரு ரெண்டு பேர் வந்திருக்காங்க, மேனேஜர்கிட்ட கையெழுத்து வேணும். இங்கே மேனேஜரே கிடையாது, இல்லை மேனேஜர் இருக்காங்க வருவாங்கன்னு சிரிக்கிறாங்க. யாருது மேனேஜர், எங்கே வரப்போகிறாங்கன்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயம் தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா நேரம் வந்து மேனேஜர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒருத்தர் ஒருத்தர் அங்கேருந்து வெண்ணிலா வந்து பழையபடி எப்படி இருந்தாங்களோ சின்ன மிடியும் வந்து போட்டுட்டு சின்ன கட்டை ட்ரெஸ் போட்டு அங்கேருந்து வந்து கால் மேலே கால் போட்டு வந்து கையெழுத்து போட்டு கொடுக்குறாங்க. இன்னுமே நம்ம கம்பெனி வந்து இவ படித்தவ பணக்காரி, கம்பெனி நல்லா கொண்டு போவா, நம்ம கம்பெனி நான் தான் மேனேஜராக போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பாட்டி வந்து திட்டம் என்ன அப்படின்னா, மேனேஜரை போட்டால் டெய்லி அன்பு கூடயே இவளை வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸுக்கு அனுப்பிடலாம், அன்பு கூடயே திரும்பி வந்துடுவா, அன்பு கூடயே சாப்பிட்றலாம். அப்போ அன்பு கூட கண்மணி இருக்கிற டைம் வந்து குறைஞ்சிரும். அப்போ வெண்ணிலா மேலே வந்து பாசம் வந்துடும். அப்புறம் அவனே கண்மணி கழட்டி விட்டு இவ கூடயே வந்து சந்தோஷமாக வந்து இருந்துருவான். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா கண்மணி சாப்பாடு எடுத்துகிட்டு போனால் டெய்லியே ரெண்டு பேரும் ஹோட்டலில் சாப்பிட்டு சுற்றிட்டு அப்படியே ரெண்டு பேரும் சேர்த்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பாட்டி வந்து பிளான் பண்ணுறாங்க. இதை பார்த்துட்டு எல்லாருமே திகைச்சு போகிறாங்க. ஆனால் அவங்க அம்மாவுக்கு அண்ணனுக்கு தெரிஞ்சு போச்சு இங்கே ஏறதும் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து என்ன காட்டுறாங்கன்னா அப்படியே திகைச்சு போயிடறாங்க. இதை பார்த்துட்டு கண்மணி வந்து சந்தோஷப்படுறா. தன் வாழ்க்கை வந்து நாசமாக போகுது, வாழ்க்கையை பறிக்க தான் ஃப்ரெண்டுன்னு வந்திருக்கான்னு தெரியாமல் யாராக இருந்தாலும் சரி தன்னுடைய தோழியை வந்து வீட்டுக்குள்ளே கொண்டு வச்சா த அவள் வாழ்க்கை வம்பாக தான் போகும். எத்தனையோ வந்து டெய்லி வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க ஃப்ரெண்டை வச்சதுனால தான் என் வாழ்க்கையே நாசமாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. சின்ன வயசு ஃப்ரெண்டை தயவுசெய்து யாரும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க, வந்து தான் உங்கள் வாழ்க்கையே வந்து நாசமாக போயிடும். யார் எப்போ மாறுவாங்க அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. காலம் அப்படி தான் வந்து இருக்குது. அவங்கவுங்க வாழ்க்கையை வந்து அவங்கவுங்க தான் வந்து காப்பாற்றணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் நாளைக்கு ராக்கி எடுத்துகிட்டு வந்து அன்பு உனக்கு அண்ணன் தான், நீ அண்ணனுக்கெல்லாம் கட்டுன்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.